கன்னியாகுமரி மாவட்டம் கோடிமுனை கடற்கரை ராட்சச அலையில் சிக்கி இரு சுற்றுலா பயணிகள் உயிரிழப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் முட்டம் கோடிமுனை சுற்றுலா வட்டார பகுதிகளில் இன்று காலை முதலே கடல் சீற்றத்துடன் காணப்பட்டது. ஏற்கனவே கடல் சீற்றம் காரணமாக மீனவர்கள் கடலுக்கு செல்லவும் சுற்றுலா பயணிகள் கடற்கரைக்கு செல்லவும் மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. இந்த நிலையில் சென்னையை சேர்ந்த 16 பேர் கொண்ட குழுவானது ஆன்மீக சுற்றுலாவாக கன்னியாகுமரிக்கு வந்துள்ளனர். அவர்கள் குளச்சல் அருகே உள்ள கோடிமுனை மீனவ கிராமத்தில் உள்ள ஆலயத்தில் சுற்றி பார்த்துவிட்டு மதிய உணவுக்காக அங்கு வந்தனர். அப்போது அந்த குழுவை சேர்ந்த மனோஜ்குமார், விஷூஸ் ஆகியோர் கடற்கரைக்கு சென்று கடலில் உள்ள பாறை மீது ஏறி நின்று கடல் அலையை பார்த்து ரசித்துக் கொண்டனர். அப்போது எழும்பி வந்த ராட்சச அலையில் சிக்கி இருவரும் கடலுக்குள் இழுத்து செல்லப்பட்டு மாயமான நிலையில் இந்த தகவலை அறிந்த அந்த மீனவர்கள் படகு மூலமாக தேடி படுகாயங்களுடன் இருந்த இருவரையும் மீட்டு கரை சேர்த்தனர். இருவரையும் பொதுமக்கள் பைக் மற்றும் கார் மூலமாக அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் இருவரையும் பரிசோதனை செய்த மருத்துவர் அவர்கள் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து இருவரின் சடலத்தையும் கைப்பற்றிய காவல்துறையினர் ஆசாரிப்பள்ளம் மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். கடலோர காவல்துறை போலீசார் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னையில் இருந்து ஆன்மீக சுற்றுலா வந்த சுற்றுலா பயணிகள் இருவர் கடல் அலையில் சிக்கி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.